வாசுகி காமராஜ், இங்க ஆட்சி அமைப்பதற்கு முன்பாகவே, பொறுப்பேற்பதற்கு முன்பாகவே மூன்று பெரும் கேள்விகள் அரசை நோக்கி இருக்கிறது. பங்கு சந்தையிலே முறைகேடு, கருத்து கணிப்பு என்கிற பெயரிலே செய்த முறைகேடு, இப்போது நீட் தேர்வு முறைகேடு. நீட் தேர்வு வேண்டாம் என்று தமிழ்நாடு சொல்லிட்டு இருக்கு. நீட் தேர்வில் முறைகேடு நடந்து உயர்மட்ட குழு விசாரணை நடத்தப்படும் என்று உயர்கல்வித்துறை, மத்திய உயர்கல்வித்துறை செயலாளரே இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்க, கூட்டணி கட்சியில் இருக்கிற மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே இது நடவடிக்கை எடுக்க வேண்டும், தேர்வையே ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு எழுதினாங்க, உச்சநீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க. மூன்று சவால்களோடு தான் இந்த ஆட்சி, மூன்றாவது முறை இந்த ஆட்சியானது தொடர இருக்கிறது. அவர் பிரதமரும் பொறுப்பேற்க இருக்கிறார்.
உங்க கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நாளைய தினம் வந்து வரலாற்றுல சிறப்புமிக்க தினமா நான் பாக்குறேன். ஏன்னா 3 முறை ஆட்சி தொடர்ச்சியா செய்யறது அப்படிங்கிறது வந்து நம்ம சுதந்திர இந்தியால வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து இப்ப இருக்கிற பிஜேபி கவர்மெண்ட் மட்டும்தான் நாளைக்கு பொறுப்பேற்கிறாங்க. அதுக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழகம் சார்பாக பாராட்ட தெரிவிக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஹேட்ரிக் வெற்றியை தான் பார்க்கணும். இந்த ரெக்கார்டு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ஆட்சியுமே வந்து பிரேக் பண்ணல. இப்போ இதுக்கப்புறம் 4 5ன்னு சொல்றாரு பிஜேபில இருந்து சொல்றவர், அது மாதிரி வந்தா அது வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கா தான் பார்க்க முடியும். அவ்வளோ பெரிய ஒரு சாதனையை தான் செஞ்சிருக்கிறதா தான் நான் வந்து பார்க்கிறேன்.
ஜெயராம் ரமேஷ் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார் நீங்க சொல்றதுக்கு. அதுக்கு பிறகு இந்திரா காந்தி 3 முறை பிரதமராக பொறுப்பேற்றிருக்கார். வாஜ்பாய் 13 நாள் 13 மாதம் அடுத்த 5 ஆண்டு என்று வாஜ்பாய் பிஜேபி தான்.
பிஜேபி வந்து தொடர்ச்சியா 3 முறை பிஜேபி ஆட்சியை எல்லாருமே வந்து குறை சொல்றீங்க. இப்ப இந்த அரங்கத்துல இருக்க 3 பேருமே குறைதான் சொல்றாங்க.
ஆனா அப்படி ஒரு பிம்பமா கட்டமைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி இருந்துமே வந்து ஹேட்ரிக் வெற்றியா தான் வந்து இதை பார்க்க முடியும்.
சரி
ஏன்னா இப்போ 2004 9 சார் நீங்க பேசும்போது நான் இன்டர்ஃபியரே பண்ணல சார்.
இல்லை இல்லை மேடம் மேடம் மேடம், நான் குறை சொல்ல.
என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்பீச் இதை நான்
சரி
ஓ, உங்கள் ஃபஸ்ட்டு ஸ்பீச்சா
பேசி முடிச்சிடுறேன், அப்புறமா நீங்க
சரி, முடிச்சிடட்டும்
பேசுங்க. ஓ,
வந்து
முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும்.
முதல் ஸ்பீச்சா பேசுங்க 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 பேசுங்க
எல்லாமே நீங்க வந்து சொல்லுவீங்களா?
இல்ல இல்ல, அவங்க இந்த அரங்குல
பேசுங்க பேசுங்க.
2004 சரி,
முதல் சுற்றுக்கான பேச்சுன்னு சொல்றாங்க,
ஓ, முதல் சுற்றா? அப்போ
அது
முதல் அமர்வு இல்ல.
கொஞ்சம் இருங்க, ஒரு நிமிஷம்.
தொடரட்டும்
இல்லை இல்லை,
அவர் எப்பவுமே வந்து எதிர்க்கணுங்கிறதுலயே பார்த்தா நாங்க
தொடரட்டும் தொடரட்டும். நீங்க
ஏங்க
என்னதான் சார் பண்றது?
சட்டப்பேரவையில் சொல்றது போற அந்த பேச்சு இல்ல.
இவங்களுக்கு பாஜக வியாதி பிடிச்சிருக்கு, இவங்களுக்கு கொஞ்சம் இருங்க.
எங்களுக்கு வியாதியெல்லாம் பிடிக்கல சார்.
இவங்களுக்கு பாஜக வியாதி பிடிச்சி நான் சொல்கிறேங்க.
சரி, சுருக்கமா சுருக்கமா சுருக்கமா
நான் எழுத்து பேசுகிறேன்னா, நான் என்ன 3 பேர் எழுத்து பேசுறேன், என்ன எப்படி எழுத்து பேசுகிறேன்னு சொல்ல முடியும்? நான் வந்து இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிற பிரச்சனைகளை சொன்னேன், அது என்ன தப்பு?
கருத்தை பதிவு. சரி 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 சரி,
அதில் எழுத்து பேசுகிறேன் எப்படி சொல்லலாம்? அவங்க எப்படி எழுத்து பேசுகிறேன்னு சொல்லலாம்?
சரிங்க, இல்ல சார் ஆதரவா
விமர்சனத்தை
ரெண்டாவது இன்னொன்று இருக்கு.
பேசல அப்படின்னு சொல்றேன் சார்.
இல்லைங்க, அப்படி கிடையாதுங்க.
எல்லாருமே எதிர்ப்பா பேசுறதுங்கிறது வேற, எதிர்த்து பேசுறதுங்கிறது வேற, ஆதரவா பேசல அப்படிங்கறதா
இந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? இந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல இல்ல,
வித்தியாசம்.
ஏங்க, தமிழ்நாட்டு அரசியலையும் பேசுகிறவங்க, எல்லா அரசியலையும்
எது சரி, இருங்க இருங்க, எது இல்ல,
சரிங்க, 2004
பேசுகிறவங்க.
அவருடைய கருத்தை அவர் பேசலாம்.
ஆகட்டும்,
நீங்க ஆதரிச்சு தான் பேசணும்னு நம்ம கட்டாயப்படுத்த முடியாது.
ஏங்க, நான் இந்த கவர்மெண்ட்டுக்கு எழுத்து பேசுகிறோம் எப்படி சொல்லலாம்? நீங்கள் அதை வாபஸ் வாங்க முதல்ல,
எதிர்த்து தான் பேசணுங்கிறத கட்டாயப்படுத்த, என்ன
வாபஸ் எல்லாம் வாங்க
அதை வாபஸ் வாங்க.
கருத்து அதுதான் விமர்சனம், அதுதான்.
முடியாது சார்.
அதற்கான
ஏங்க, நான் எழுத்து பேசலைங்க,
எதிர்ப்பு
பதிலை மட்டும் நீங்க வைங்க.
இந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன
பேசுறதுங்கிறது வேற, எதிர்ப்பா
சரி சரி
பிரச்சனை இருக்குன்னு சொன்னேங்க.
பேசுறதுங்கிறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
சரி, அவங்க பேசட்டும். சரி,
ஏங்க, எழுத்து பேசல நான், என்ன எப்படி எழுத்து பேச சொல்ல முடியும்?
எதிர்ப்பா பேசுறீங்கன்னு சொன்ன, ஆதரவா பேசல,
விமர்சனத்தை முன் வச்சிருக்கீங்க, கருத்தை முன் வச்சிருக்கீங்க, அதை தான்
கருத்தை முன்
எதிர்ப்பா
நானும் சொல்றேன்.
வச்சிருக்கீங்க.
பேசுறீங்கிறீங்க, அது உங்களோட
அது
சரி
கருத்து சார்.
வந்து நீங்க வந்து அப்படி பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது.
எதிர்த்து பேசுறதுங்கிறது வேற, எதிர்ப்பா பேசுறதுங்கிறது வேற.
சரி, இல்ல இருங்க, அவங்க பேசட்டும். வாசுகி
எதிர்ப்பு
நீங்க சொல்றது
காமராஜ்
கிடையாது, நான் பேசுறது எதிர்ப்பு
சரி
மேடம் இங்க பாருங்க, மேடம்
கிடையாது.
சார், நான் பாயிண்ட்டுக்கு வரேன் சார்.
இங்க இல்ல இல்ல,
இது ஆர்குமெண்ட்
ஆமாங்க,
பாயிண்ட்டுக்கு வந்துருங்க, பாயிண்ட்டுக்கு
கிடையாது.
ஆர்கியூ பண்ண தான் செய்யறேன். என்ன நீங்க
வந்துருங்க, அதான் நான் சொல்றேன்.
இது மாதிரி தேவையில்லாத ஆர்குமெண்ட்டுக்கே
குற்றம் சாட்டிட்டு போக முடியாது.
சரி, இல்ல இல்ல, தேவையானதுதான், ஆனா நீங்க சரியா கேளுங்க அதை.
நான் வரல. ஏன்னா நான் ஒரு மகிழ்ச்சியான விஷயத்த சொல்லி நான் ஆரம்பிச்சேன்.
மகிழ்ச்சியா சந்தோஷமா சோகமோ கிடையாதுங்க.
சரி, அவர்கள் கருத்தை தெரிவிக்கலாம்,
நீங்க அப்படி சொல்லக்கூடாது, தப்பு.
ஏங்க
அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்காதீங்க, உள்நோக்கம் கற்பிக்காதீங்க.
நான் இந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்க சவாலை சொல்லிட்டு போறேன்.
நீங்க விமர்சனத்துக்கு வாங்க, பதில்
நான் நீங்க
2004 சரி, பதில் தான்
சொல்லுங்க, நேரம் இருக்கு, பதில் சொல்லுங்க.
எதிர்ப்பு எப்படி சொல்றீங்க?
சொல்றதுக்கு விடாம இவர் பேசிக்கிட்டு இருந்தா எப்படி சார் பதில் சொல்றது?
நீங்க முதல்ல எடுக்கும்போது தப்பா பேசுறீங்களே
நேரம் நேரம். சரி சரி சார், அதை
இது தப்பு கிடையாது சார், உங்க புரிதலை
சார். நான்
தெளிவுபடுத்தியாச்சு
தான் நான் தப்பா பாக்குறேன் சார்.
இப்போ ஆர்கியூ பண்ணுவேன்,
சார், அதை
நீங்க
ஆர்கியூ பண்ணுவேன், தப்பு கிடையாதுன்னு சொல்றாங்க
தெளிவுபடுத்தியாச்சு.
ஆர்கியூ பண்ணிட்டே
சார்.
பிரியன் சார் அமைதி.
நான் ஒத்துக்க முடியாது.
இருந்தீங்கன்னா நீங்க
எப்படி
சரி
பண்ணிட்டே இருங்க சார்.
பேசலாம்? ஒத்துக்க முடியாது சார்,
நீங்க ஒரு சீனியர் பீப்புள்,
சரி
ஒத்துக்க முடியாது. சீனியர் தாங்க.
இப்படி வந்து நீங்க வந்து
ஏங்க நீங்க
சார்,
ஒண்ணு
இப்படி தப்பான
பிரியன்
இல்லாத விஷயத்தை ஆர்கியூ
சொன்னா
சார், அதுக்கு நானே
பண்ணி நேரத்தை வந்து இது
தப்பா ஒத்துக்க முடியாது.
சொல்லிட்டேனே,
பண்றீங்க
தப்பா சொன்னா ஒத்துக்க மாட்டேங்க. நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
நானே அதுக்கு
சார்.
தப்பு கிடையாது, நான் ஒத்துக்க முடியாது சார்.
2004 2009
ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
நான் எதிர்ப்புன்னு சொல்லலை, விமர்சனம் மாற்று கருத்துன்னு
நான் என்னோட கருத்தை எதிர்ப்பா வாபஸ் வாங்க சொல்லுங்க.
சார்,
சொல்லியாச்சு,
நான் எதிர்த்து
அத
பதில் சொல்ல
தான் பேசல,
மறுபடியும் பிக் பாஸ்ல ரீப்ளே பண்ற
சொல்லியாச்சு, சொல்லிட்டேன், அதை
எதிர்த்துலாம் பேசல,
மாதிரி ரீப்ளே
ஏற்கலை, நீங்க தொடருங்க,
நான் எதிர்த்து பேசல சார், நான்
பண்ணுங்க சார், அப்பதான் சார் புரியும்
நீங்க அமைதி, தொடருங்க தொடருங்க.
எதிர்த்து பேசல சார்.
சார்.
வாபஸ் வாங்க சொல்லுங்க. நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க
பிரியன் சார், பிரியன் சார், அது
2004 சரி
மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன் சார். நான் எழுந்து போயிட்டே இருப்பேன்.
சரி சரி
ஓகே.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
சரி. இல்லை சார், நான் அதை சார்
நான் எதிர்த்து எங்கே பேசுறேன்? எதிர்த்து எங்கே பேசுறேன் சொல்லுங்க.
நான் என்ன இவங்கள மட்டுமா சார் சொன்னேன்?
நீங்க சொல்லுங்க. நான் எதிர்த்து பேசுறேன். 3 பேர் ஏன் சொன்னீங்க?
மூணுமே வந்து
3 பேர் ஏன் சொன்னீங்க?
விமர்சனம் சார், சார் நானும் தான் கேள்விகளை முன் வச்சேன், நானும் தான் கேள்விகளை முன் வச்சேன்.
ஏன் சொன்னீங்க? ஏன் சொல்றீங்க அப்படி
நாலாவது கேள்வி என்னை விட நாலாவது விட சேர்த்துங்க, தொடருங்க.
சார்?
2004 2009.
நான் எழுத்து பேசல சார். நான் என்னோட கருத்தை தான் சார் சொன்னேன்
நீங்க கருத்தை சொன்னீங்க, விமர்சனத்தை வச்சீங்கன்னு தான் சொல்றேன், அதையும் அவங்க ஏத்துக்கிட்டாங்க சார்.
சார்.
இது என்னோட கருத்து, அது அவங்களோட
நீங்க முதல்ல சொன்னதை அப்படியே பேசிட்டு இருக்கீங்க.
ஏங்க
சரி தொடருங்க.
கருத்து, அதையே புரிஞ்சுக்கல.
நான் எழுத்து பேசுறேன்னு உங்க கருத்தை நீங்க சொல்ல முடியாது.
இப்படிதான் இவங்க புரியாம பேசிட்டு இருக்காங்க,
சரி
நான் எழுத்து பேசுறேன்னு உங்க கருத்தை நீங்க சொல்ல முடியாது
அவ்வளவுதான்
சரி சரி சரி
சார்.
சார். நீங்க உங்க
சார், நீங்க
சரி சரின்னு போகாதீங்க சார்.
கருத்தை சொல்றீங்க சார், நான் என் கருத்தை
பிரியன்
என்ன சரி சரி நீங்க போறீங்க?
சொல்ல வரேன்.
என்ன அர்த்தத்துக்கு?
சார், நீங்க தெளிவுபடுத்திட்டு நானே
என்ன சரி சரி நீங்க ஏன் போறீங்க? என்ன நான் சொல்லாத ஒரு விஷயத்தை உங்க சொல்றாங்க. நான் எழுத்து பேசுறேனா
சரி
நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லையே.
இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. நான் எழுத்து பேசுறேன்னு சொல்ல சொல்லுங்க.
சார், நீங்க விமர்சனத்தை வச்சீங்களா
உங்களோட கருத்தை நீங்க சொல்றீங்க, என் கருத்தை நான்
என்னோட கருத்து,
இல்லையா? இல்ல
சொல்றேன்,
என்னோட சார் சார்
விமர்சனத்தை மாற்று கருத்தை வச்சீங்களா இல்லையா? விமர்சனத்தை வச்சிருக்கீங்க, விமர்சனத்துக்கு பதில்
அவ்வளவுதான் சொன்னேன்,
சார் நான்
சொல்றேன்னு இருக்காங்க.
அதுதான் நானும்
விமர்சிக்கவே இல்லையா?
அது சொல்ல சார்.
சொன்னேன்
நான் எழுத்து பேசுறேன்னு ஒத்துக்க சொல், நான் எதிர்த்து பேசுறேன்னு சொல்ல சொல்லுங்க
விமர்சிக்க கூடாதுன்னு யார் சொன்னா? என்ன இப்ப நீங்க மாற்று கருத்தான பேசிருக்கீங்க, விமர்சனம் தானே வச்சிருக்கீங்க, விமர்சனம் தானே சார்.
சார். நான் மாற்று கருத்து கிடையாது சார். சார் நான் விமர்சனத்தை வச்சிருக்கேன்.
விமர்சனம்
அது எப்படி எதிர்ப்பாகும்? அது எப்படி எதிர்ப்பாகும்?
நான் சார் அதைத்தான் சார் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், அதைத்தான் சார் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லி, என் பேச்சே நீங்க கேட்கல, என் பேச்சே நீங்க கேட்கல, நான் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன்.
அது எப்படி எதிர்ப்பாகும்? விமர்சனம் எப்படி எதிர்ப்பாகும்? எப்படி இவங்க சொல்லலாம்? எப்படி இவங்க சொல்லலாம் சார்? சார் நான் சொல்றது இருங்க. இப்போ இவங்க பேசினாங்கல்ல, 3 தடவை ஆட்சி, மூணு தடவை ஆட்சிக்கு வந்தார் சொல்றாருங்க.
சரி,
நேரு வந்து 3 தடவை ஆட்சிக்கு வந்தார், தனிப்பட்ட மெஜாரிட்டியில் வந்தார்.
அதுக்கு தான் நான் விளக்கம்.
இவர் தனிப்பட்ட மெஜாரிட்டியில்
சரி,
சார். நான் இருங்க சார், நான்
வந்திருக்காரா? இன்னொரு
அதுக்கான
சொல்றேன், ஒரு நிமிஷம்
பாயிண்ட் இருக்கு, இருங்க.
சார்
இருங்க
இன்னொரு விஷயம் இருங்க
சார் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கு இல்லை, அவங்க பேசட்டும், கேட்போம்.
சார். நான் சொல்றது கேளுங்க சார்.
இருங்க, நீ அடுத்த சுற்றுல கூட பேசுங்க.
நான் என்ன சொல்றேன், என்ன கருத்து வேணா பேசிட்டு போட்டோம், ஃபேக்ட்டுக்கு மாறாக பேசக்கூடாது.
ம் சரி, அதுக்கு தான் நான்
நான் எழுத்து பேசுறேன் எப்படி சொல்ல முடியும்?
சார்.
அதுதான் பாயிண்ட்டு.
ஜெயராம் ரமேஷோட கருத்தை கோட் பண்ண, நீங்க தொடருங்க.
நான் எழுத்து
சார்
அவங்களுக்கான நேரம் சார், அது
பேசுறேன்னு சொல்ல முடியாது.
2004 2009 Congress கவர்மெண்ட், 2004 2009 காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் மெஜாரிட்டி இல்ல, அப்பவும் கூட்டணி ஆட்சி தான் சார் தொடர்ந்துச்சு, அவங்களோடதும் கூட்டணி ஆட்சி தான்.
அவங்களுக்கான நேரம், அவங்க பேசட்டும். இல்லை அவங்களுக்கான நேரம். டாக்டர் இருங்க. சரி,
ரெண்டாவது இப்ப வந்து இந்த எதிர்க்கட்சி தலைவர் யாருங்கிறதுக்குள்ளேயே பயங்கர குழப்பத்துல போயிட்டு இருக்காங்க. ஒரு டைம் நீங்க கார்கே இருங்கங்கிறாங்க, இன்னொரு டைம் ராகுல் காந்தி இருங்கன்னு சொல்றாங்க, சோனியா, அது மாதிரி இப்பவே உள்கட்சி பூசல் நடந்துட்டு இருக்கு.
அது அவங்க கட்சி விருப்பம்.
நேத்து வந்து ஆம் ஆத்மி கட்சியில இருந்து திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நேத்தே வந்து கூட்டணியில இருந்து நான் விலகுறேன்னு சொல்லி அவரு ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க.
சரி, அது அவங்க கட்சி சொல்லிட்டு போட்டோம். என்ன
இன்னுமே வரப்போற ஹரியானா எலெக்ஷன் மத்த எலெக்ஷனுக்கு எல்லாம் நாங்க தனியாவே நிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி அவங்கவுங்க நிலைப்பாட்டை சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்க, நான் வந்து இந்த கூட்டணியில வந்து எனக்கு இது உடன்பாடு இல்ல, நாங்க தனியா தான் இருக்க போறோம் அப்படின்னு.
நான் ஒரு கேள்வியை முன் வச்சேன் பார்த்தீங்களா, ஒரு சவால்கள், 3 சவால்களை சொல்லி சொன்னேன்ல, அதுக்கு வாங்க.
நீங்க கூட்டணிக்குள்ள என்ன சவால் இருக்குன்னு கேட்டீங்கல்ல, இந்த கூட்டணியோட சவால்கள் தான் சொல்றேன். இந்தி கூட்டணியில இவ்வளவு சவால்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல எங்களோட இந்த பிஜேபி கவர்மெண்ட் எப்படி இவங்க வந்து 5 ஆண்டு எடுத்துட்டு போவாங்கங்கிற கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இவங்க கட்சிக்குள்ளேயே இவ்வளவு உள்கட்சி பூசல் இருக்கு. இப்போ ஆதரவு தெரிவிச்ச சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருக்கட்டும், நேத்து அவர் ரொம்ப உருக்கமான ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு.
சரி சொல்லிட்டீங்க, அடுத்து வாங்க, அடுத்த பாயிண்ட்டுக்கு வாங்க.
பவர்ஃபுல்லான ஸ்பீச்ல ஆந்திரா கவர்மெண்ட்ல வந்து ரொம்ப எழுச்சியா இருந்துச்சு. திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து பண்ண ரோட் ஷோல வந்து ஆந்திரா மக்கள் ரொம்ப எழுச்சியாகி தான் இவ்வளோ பெரிய வாக்கு வித்தியாசத்துல நாங்க வின் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நாட்டோட பர் கேபிட்டல் இன்கமும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. நிதிஷ்குமார் அவர்களும் சொல்றாரு, 10 ஆண்டு காலத்துல வந்து நாடு வந்து வளர்ச்சி பாதையை தான் நோக்கி போய்கிட்டு இருக்கு. நாங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியா எங்களோட இது மெஜாரிட்டியை வந்து நாங்க வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.
இல்லை, அந்த தகவல் வந்து சரிபார்க்க வேண்டியது கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு இருந்துச்சு, புள்ளி விவரங்கள்லாம் மாறுபட்டு இருக்கு.
நேத்து அவங்களே லைவ்லயே நம்ம எல்லாருமே கேட்டோம் சார், அவங்க சொன்ன நியூஸ்.
சரி, இப்போ நான் கேள்விக்கு வந்துடுறேன், தலைப்பு ஒட்டியே வந்துடுறேன். காஷ்மீருங்கிற ஒரு மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்தை நீக்கிய பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 2 மாநிலங்கள் சிறப்பு அந்தஸ்தை கேட்குது, பீகாரும் ஆந்திர பிரதேசம். என்ன நிலைப்பாட்டு எடுக்க போறாரு?
அது இனிமே கேட்கும் போது வரும் காலங்கள்ல பார்க்கலாம். இப்பவே அதுக்கு நீங்க விவாதத்தை வந்து ஏற்படுத்த வேண்டாம். இப்ப வரைக்கும் அவங்க வந்து முழுமையான ஆதரவு தெரிவிச்சு ஆட்சி அமைங்க அப்படின்னு.
இல்லை, அவங்க முதல் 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 டிமாண்டாக தான் வச்சிருக்காங்க.
ஏன்னா ரிசல்ட் அன்னைக்கே பவார் அவர்கள் வந்து இது சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் நிதிஷ் அவர்களுக்கும் போன் பண்ணி நீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
பேசியதாக சொல்லப்பட்டது,
ஆனா நாங்க உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கல
இதெல்லாம் ஒரு ஆதாரம் இருக்கா?
பேசியதாக சொல்லப்பட்டது.
அப்படின்னு சொல்லி
இல்ல இது
எந்த ஆதாரப்பூர்வமான
அப்புறம்
ஆதாரம் இருக்கா?
தகவலை இங்க
வேற என்னங்க
இது
ரெண்டு பேருமே சொல்லல.
ஆதாரம்?
ஆதாரம் இருக்கா?
இது ஏங்க டிவிலயே நியூஸ் போட்டாங்க, டிவில
இல்லைங்க, நானே சொல்லிட்டாங்க, திரும்ப நீங்க ஏங்க கேட்குறீங்க? நானே தான் சொல்லிட்டேன்.
ஏங்க டிவில நியூஸ் போடுறதுலாம் ஆதாரமா?
பிளாஷ் நியூஸ் போட்டு அவங்கள வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நீங்க எல்லாம் பாக்கலையா? அன்னைக்கு லைவ்ல இதே டிவில தான் நானும் நீங்களுமே இருந்தோம்.
சரி வாசுகி, வாசுகி திரும்ப வாசுகி இங்கே பாருங்க, என்னுடைய கேள்விக்கு வந்துருங்க.
அப்ப கீழ பிரேக்கிங் நியூஸாவே வந்துச்சு
ஒரு மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்தை பறித்தவர்கள் 2 மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்தை கொடுப்பார்களா கேட்குறாங்க.
சார். நேத்திக்கோ இன்னைக்கோ கேட்கல, இது நீங்க தான் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இனிமே வரும் காலங்கள்ல கேட்டா அதற்கான, இருங்க சார், அதற்கான அவங்க வந்து கேட்பாங்க, அவங்க கேட்பாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க சார்.
நீங்க ஊடகங்கள்ல செய்தித்தாள நீங்க அதிகமா ஒரு ஒரு செய்தி தொடர்பாக இங்க வர்றப்ப கவனத்தோட படிச்சிருப்பீங்க, ஆனால் கடக்குறீங்க, தவிர்க்கிறீங்க.
இது மாதிரி இல்லைங்க, இது மாதிரி எல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஏற்கனவே இந்த மாதிரி எல்லாம்
கேட்குறாங்க, கேட்பாங்கல்ல, கேட்குறாங்க.
கூட்டணி அமைக்கும் போதே பேசினதுதான்.
நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது
2018ல தேசிய ஜனநாயக கூட்டணியில் சந்திரபாபு நாயுடு இருந்தார். ஏன் வெளில போனார்னு தெரியுமா?
சரி சார், இப்போ வந்து அவங்களோட நிலைப்பாடு அன்னைக்கு கரெக்ட் சார்,
சொல்லுங்க, ஏன் வெளில போனார்? சிறப்பு அந்தஸ்து கொடுக்கலங்கிறதுக்காக வெளில போனார். திரும்ப வந்திருக்காரு, அதான் முதல் டிமாண்டு.
கரெக்ட் சரிங்க.
பீகாருக்கும் அதே பிரச்சனை இருக்கு.
அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற, அதுக்கப்புறம் அவர் அரெஸ்ட் ஆனாரு, அதுக்கப்புறம் அரசியல் சூழல்கள் எல்லாமே மாறுச்சு. அப்ப வந்து அவங்களே சொல்றாங்க, திரு நர லோகேஷ் வந்து அமித்ஷாவை மீட் பண்றாரு, இந்த மாதிரி கட்சியில வந்து பல மாற்றங்கள் வருது. அரசியலுங்கிறது வந்து எப்பவுமே ஏற்ற இறக்கங்களும் மாற்றங்களும் தான் நிறைஞ்சிருக்கு. அதுதான் அரசியல். அரசியல்ல யாரும் நிரந்தர நண்பர்களும் இல்ல, நிரந்தர எதிரியும் கிடையாது. அதனால அன்னைக்கு அவங்க எதிர்ப்பா இருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்களே தான் வந்து நாங்களே ஆதரவு தெரிவிக்கிறோம், இந்தி கூட்டணியில இருந்து ஆதரவு தெரிவிங்கன்னு சொல்லும் போது கூட இல்ல எங்களோட முழு ஆதரவை நாங்க பிஜேபிக்கு தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருமே முன்மொழிஞ்சிருக்காங்க, தெளிவுபடுத்திருக்காங்க
சரி, தெளிவுபடுத்திட்டாங்க, அதெல்லாம் சரி. பிஜேபி என்ன செய்ய போகுது? அதானே இவங்க கேட்டாங்க, டிமாண்டா வைக்கிறாங்க.
சார். அது வரும் காலங்கள்ல நாளைக்கு தான் பொறுப்பேற்க போறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கிறது நாமளும் உங்களை மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு சில தினங்கள்ல நமக்கு அது தெரிய வந்துரும்.
சரி, இல்லை என்ன போல அவங்கள போல இல்லை, நீங்க வந்து கூட்டணி கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீங்க இருக்கீங்க.
கூட்டணி சார் இங்க பாருங்க, இப்ப நாங்க வந்து ஆட்சியில நாளைக்கு தான் யாரு மந்திரி சபையை அமைக்க போறாங்க, யாராருக்கு என்னென்னங்கிறது நாளைக்கு அப்புறம் தான் நமக்கே தெரிய வரும்.
சரி,
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறது நம்ம முன்கூட்டியே விசாரிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாத்தியம் இல்லாத விஷயம்.
இல்லை அதுதான் சவாலா இருக்க போகுதுங்கிறாங்க.
அது என்ன, அது அதையும் NarendraModi அவர்கள் எதிர்கொள்வார்கள், அதையும் ஜெயிச்சு திரும்பி வருவாங்க.
ஏற்கனவே ஒரு 3 சவால் சொன்னாங்கல்ல, எடுத்த எடுப்பிலேயே அதான் எடுத்த எடுப்பிலேயே மீண்டு மிகப்பெரிய 3 குற்றச்சாட்டுகள். அதுபோல இது போன்ற நெருக்கடிகள் வருது. எதிர்க்கட்சிகள் ஒரு பக்கம் கேள்வி கணைகளை தொடுப்பதை விட உங்களை போன்ற இன்னொரு கூட்டணி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் நான் சொல்லலை, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற 2 கட்சிகளும் ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க.
ஒரு இடத்துல வந்து திரு சந்திரபாபு நாயுடு, புரியுது சார் நீங்க கேக்குற கேள்வி. சந்திரபாபு நாயுடு அவர்கள் கிட்ட வந்து பேட்டி இன்டர்வியூ எடுக்கிறாங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. அவர் சொல்றாரு, நான் வந்து என்னோட முழு ஆதரவை நான் தெரிவிக்கிறேன், என்னோட இதுக்கு என்ன தேவையோ அதை நான் வருங்காலங்களை கேட்பேன்னு தான் சொன்னார ஒழிய இதனால நான் வந்து வாபஸ் வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்ல, இந்த 5 ஆண்டுகளுக்கும் நாங்க முழுமையான ஆதரவு தெரிவிப்போம் அப்படிங்கறதான் சொல்றாங்க.
அதைத்தான் பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆட்சி நீடிக்காதுன்னு திரு பரகல பிரபாகர்லாம் சொல்றாங்க.
ஏன்னா
பார்க்கலாம், நம்ம தொடர்ந்து பேசுவோம். நேரம் இல்லைன்னு சொல்லாதீங்க.
திமுக இருக்க ஐயா சொன்னாரு, எதிர்கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு பொறுப்பே தேவையில்லை, அவங்க எப்படி வேணாலும் இருக்கலான்ட்டு.
ம்
ஆட்சியில் இருக்கிறவங்களை காட்டிலும் எதிர்கட்சியா வரப்போறவங்களுக்கு தான் அதிக பொறுப்பு தேவை.
சரி, நீங்க சரி நோட் பண்ண பாயிண்ட்டுக்கு வந்துருங்க.
அப்பதான் அவங்க கேபினெட்டோட இதுல தரத்துல இருக்கும்போது அதிக பாருங்க. இப்பவே இன்டர்ஃபியர் பண்றாங்க, அதான்
இல்ல இல்ல, நான்
வேண்டாம் வேண்டாம், இருங்க.
இவங்களோட தரம் இப்படிதான்.
சொல்லாததை சொன்னா இன்டர்ஃபியர் பண்ணுவேன். நான் பொறுப்பு இல்லாம இருப்பேன்னு சொன்னாங்களா?
நீங்க என்ன அப்படி இல்ல, எதிர்கட்சிக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ஒற்றுமை தேவையில்லைன்னு, ஒற்றுமை தேவையில்லைன்னு, அதுதான் மேடம்.
நீங்க வந்து வீடியோவை நீங்க ஃபுல்லா
நீங்க
இல்ல இல்ல இல்ல
போட்டு
இல்ல இல்ல,
இல்ல இல்ல இல்ல
கேளுங்க. அவர் சொன்னாரு,
என்ன
ஒற்றுமை
அதுக்குதான் பதில்
மகேஸ்வரன், இவங்க என்ன சொன்னாங்க?
இல்ல இல்ல இருங்க இருங்க இருங்க.
சொல்லணும் நான் உடனே
ஒற்றுமை
இவங்க என்ன
எழுதியே
இல்ல இல்ல நான்
சொன்னாங்க?
வச்சிருக்கேன்.
தெளிவுபடுத்துறேன்.
இவர் இந்த மாதிரி கத்திட்டு
இவங்க என்ன சொன்னாங்க?
இல்ல இல்ல
இருக்கிறதுக்குலாம் நான் பதில்
ஒற்றுமை இல்ல, ஒற்றுமை
நீங்க
சொல்லணும்னு அவசியம்
இல்ல. நாங்க
விவாதத்தை
இல்ல சார்.
சரி இப்படி எல்லாம் பேசினா
திசை திருப்ப வேண்டாம். வாசுகி
அடுத்தது வந்து
குறுக்கிட தாங்க செய்வாங்க.
அவரு ஒற்றுமையை பத்தி தான்
விவசாயிகளுக்கு வந்து என்ன பண்ணுனாங்க,
நான் 3 பேர் 3
சொன்னாரே தவிர பொறுப்பு இல்லைங்கிற அந்த வார்த்தையை
இல்லைங்க,
கருத்து போராடலாம்.
சொல்லலை.
நாங்க
விவசாயிங்களுக்கு
அவர் சொல்லலை. நீங்க
சும்மா ஏதாவது
இருங்க,
தொடருங்க.
ஒண்ணு பேசிக்கிட்டு.
விவசாயிங்களுக்கு என்ன பண்ணுனாங்க இந்த கவர்மெண்ட்னு கேட்டாங்களே, இதே திமுக ஆட்சியில 2021ல விவசாயிகளுக்கு நாங்க மானியம் கொடுக்கிறோம், நகைக்கடன் ரத்து பண்றோம் இவங்களும் தான் எவ்வளவோ சொன்னாங்க.
சொல்லலை.
சொன்னது ஏதாவது செஞ்சாங்களா? இவங்களே இவங்களோட வாக்குறுதியெல்லாம் இது வரைக்கும் செய்யல. இவங்க வந்து கேள்வி கேட்கறதுக்கான எந்த ஒரு தகுதியும் இல்ல.
இல்லை இல்லை, இப்போ நான்
பொதுத்துறைக்கு வந்து இல்ல தனியார் மயமாக்குறாங்கன்னு சொல்றாங்களே, இவங்க எல்லாரும் மெயின்டெனன்ஸ் தான் 10 to 15 years tender பேசஸ்ல மெயின்டெனன்ஸ்க்கு தான் கொடுக்குறாங்களோ ஒழிய
சரி, 18வது நாடாளுமன்ற மக்களவையில் சவால் யாருக்கு? 3வது முறையாக அரியணை ஏறும் பிரதமர் நரேந்திர மோடி, வலுவான எதிர்க்கட்சியாக இந்தியா கூட்டணி.
சவால் வந்து கண்டிப்பா காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு தான் சவாலா இருக்குமோ ஒழிய.
இதுதான் தலைப்பு இன்னைக்கு. அதுக்குள்ள வாங்க.
காங்கிரஸ் கவர்மெண்டா?
ஆமாங்க, இல்லைங்க, இப்ப ஆமா அவங்க அப்படிதானே இல்லைங்க எதிர்கட்சி.
காங்கிரஸ் கவர்மெண்டா?
ஆமா காங்கிரஸ் அப்புறம் என்ன எதிர்கட்சியில இருக்காங்கல்லங்க.
காங்கிரஸ் கவர்மெண்ட் கிடையாது மேடம், அது கவர்மெண்ட் கிடையாது,
ஹலோ சார், நீங்க வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் சார் சவாலு.
அது காங்கிரஸ்
சரி, இங்க
ஆட்சி வந்து
கவர்மெண்ட். நீங்க அது
சரி,
5
மேல நாங்க கவர்மெண்டே கிடையாது.
இங்க மேடம் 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 மக்களை பார்த்து பேசுங்க மேடம்.
நீங்க கவர்மெண்ட் இல்ல, ஆக போறதும் கிடையாது. அதுதான் நானும் சொல்றேன், உங்களுக்கு தான் சவாலு,
நீங்க ஏன் காங்கிரஸ் கவர்மெண்ட் நீங்க? அப்போ ஆக
சரி
காங்கிரஸ்காரங்களுக்கு தான் சவாலு.
போறதெல்லாம் உங்க வாயால தான்
சரி,
அப்படி பார்த்தா நார்த் ஈஸ்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான இடம்னு சொன்னாங்க.
கவர்மெண்ட்னு வந்துச்சு.
சிக்கிம் அருணாச்சல் பிரதேஷ்ல வந்து நோட்டாக்கும் கீழே தான் இவங்க வந்து வாக்கே வாங்கியிருக்காங்க. அங்க கூட இவங்கனால வாக்கு சதவீதத்தை ப்ரூவ் பண்ண முடியல. இந்த 3 அதாவது போன 2004 ஆகட்டும் 2009 ஆகட்டும் 2 இதை சேர்த்துனா கூட 200% 200 தொகுதி கூட வின் பண்ணல.
இப்போ சவால், இந்த அமையப்புற அரசுக்கு எந்த சவாலும் இல்லைங்கிறீங்க, அப்படிதான்?
அதனால இவங்களுக்கு சவாலே இல்ல. 5 வருஷம் ஸ்மூத்தா தான் வந்து இந்த ரன் பண்ண போறாங்க. நீட் பத்தி எல்லாம் பேசுறாங்க. நீட் வந்து கொண்டு வந்து அருமையான ஒரு திட்டம். இப்ப சில முறைகேடுகள் நடந்திருந்தா அது சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்கு, அதுக்கான தீர்ப்பு என்னங்கிறது பார்க்கலாம். ஆனா அதனால 7.5% ஆமா சார், அதுக்கு தான் இப்ப சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு அந்த கேஸ்.
இப்போ முறைகேடு குற்றச்சாட்டு இந்த வருஷம் நடந்தது. அதனாலதான் இவ்வளவு முறைகேடு நடக்குது, நீட்டு வேண்டாம் வேண்டாம்னு இங்க சொல்லிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்.
ஆனா நீட் வந்து ஒழிக்கணும்னு சொல்றதே வந்து இவரே ஒரு டாக்டரா இருக்காரு. நீட்னால ஏழை குழந்தைகள் கண்டிப்பா பயன்பெறாங்க. 7.5% மாணவர்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு அந்த கோட்டால வந்து
அதுக்கும் நீ
ஏங்க, அது நிர்பந்தத்தினால அதை கொண்டு வந்தாங்க.
நீட் வேண்டான்னு தானே நல்லா தலையில அடிச்சுக்குங்க.
அதை நிர்பந்தத்தினால அதை
உங்க தலைவரே வந்து நீட்டு வேண்டாம் நீட்டை ஒழிப்போன்னு பொய் பிரச்சாரம் பண்ணி தான் நீங்க 2021ல ஆட்சியே புடிச்சீங்க. இன்னும் நல்லா தலையில அடிச்சுக்குங்க சார், சரியா? எதுக்கு எடுத்தாலும் தலையில அடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கான தீர்ப்பா 2026லயும் வரும், சரிங்களா?
மேடம்
இல்ல,
நீட்டை
முறைகேடு
தலையெழுத்து இதெல்லாம்
ஒழிக்கிறேன்னு
நடந்தது இப்ப,
பேசணும்ன்ற
சொல்லிதான்
உயர்மட்ட குழு விசாரணை நடந்தது
தலையெழுத்துனால தலையில அடிச்சுக்கிறேன்.
2021ல நீங்க வந்து
இப்ப. நான் இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு
7.5%க்கும் நீட்டுக்கும் என்ன சம்பந்தம் மகேஸ்வரன்?
அது இல்லைங்க, நீட்டை
வாங்க, இன்னைக்கு வாங்க.
நீட்டுக்கும் 7.5%க்கும் என்ன சம்பந்தம்?
ஒழிக்கணும். திமுக நீட்டையே
நீட்டு வந்ததுனால
நீட்டு
ஒழிக்கணும்
நிர்பந்தத்தினால அதை கொடுத்தாங்க.
வந்ததுனால இல்ல, அது இடஒதுக்கீடுங்க.
ஒழிக்கணுங்கிறீங்க. திமுக
ஆமா,
நீட்டு சரி,
அதுதான் சொல்றேன்.
இல்ல
நீட்டை தூக்கிட்டு கூட இந்த 7.5% நடத்த முடியும்.
கொடுக்கலாம், கொடுக்கலாம். சரி
அதுக்கும் நீட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏங்க அத போய் நீட் வந்து கட்டாயம் இருக்கணுங்க. அந்த தேர்வு
அத சொல்லுங்க.
சரி சரி,
அதுக்கும் 7.5%க்கும் சம்பந்தம் சொல்லி பேசாதீங்க.
நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருந்தாதான் தரமான டாக்டர்ஸ் சமூகத்துக்கு
இல்ல சரி, நன்றி நன்றி.
அதெல்லாம்
கொடுக்க முடியும்.
திருப்பிரியன்
வரல, எல்லா
அதனால
திருப்பிரியன்
தரவுகளையும்
திமுக
திருப்பிரியன்.
பேசியாச்சு.
சரி, ரெண்டு பேர்
காரங்க நீட் வேண்டான்னு
ஏ.கே. ராஜன் கமிட்டியை
திருப்பிரியன்
சொல்றதே முதல்ல ஒரு
படிங்க.
திருப்பிரியன்
தப்பானது.
அவதூறா உட்காந்து
அப்புறம்
திருப்பிரியன். நன்றி நன்றி
பொய்யா பேசிட்டு இருந்தா ஏத்துக்கவே
இருங்க இருங்க,
திருப்பிரியன். இல்ல நேரம் இல்லை,
முடியாது.
நீங்க பங்கு சந்தை சரிவை பத்தி கேட்டீங்க.
நேரம் இல்லை.
ஸ்டேபிள் கவர்மெண்ட் அமையணுங்கிறனாலதான், ஸ்டேபிள் கவர்மெண்ட் அமையாதோங்கிற காரணத்தினாலதான் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க எல்லாம் பங்கு சந்தையில ஷேர்ஸ் வந்து விற்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் NarendraModi தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் ஆகணுங்கிறதுக்கு அப்புறம் அது சீரா போகுது.
சரி, நன்றி. சரி, நன்றி. அது ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு மட்டும் எப்படி ஏறுனுச்சு எப்படி இறங்குனுங்கிறதெல்லாம் கேள்வியெல்லாம் இருக்கு.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா பங்கு சந்தை உயரத்துக்கு தான் போயிருக்கு.
அது குறித்தும் இப்போ இந்த அரசு அமையுதில்ல, அரசு நீங்க கூட்டணி கட்சி, நீங்க கூட்டணி கட்சி, அரசு அமையுதில்ல, ஒரு ஜேஏசி ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி கூட்டு நடவடிக்கை குழுவை அமைச்சு அதை தீர்வு கண்டுட்டீங்கன்னா அந்த மூணு விஷயத்துக்கும் மக்களுக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிரும்.
ஏன்னா நாளைக்கு வந்து பிஜேபி கவர்மெண்ட் அமைய போகுது. மக்கள் ஸ்டேபிள் கவர்மெண்ட் தான் விரும்புறாங்க. ஆமா.